அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வந்து ஈஸ்வரன். நான் வந்து சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் கடந்த ரெண்டு வருஷமாக வந்துட்டு ட்ரேடிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸ்டார்டிங்கில் வந்துட்டு சார்ட் பார்க்குறது, அதுக்கப்புறம் ப்ரைஸ் ஆக்ஷன் பார்க்குறது, அதுக்கப்புறம் இண்டிகேட்டரை யூஸ் பண்ணி R S I, moving average, M A C D, pivot இந்த மாதிரி இண்டிகேட்டர்லாம் யூஸ் பண்ணி ட்ரேட் எடுக்கிறது, இதெல்லாம் பண்ணியிருக்கேன். ஆப்ஷனில் ட்ரேடிங் பண்ணியிருக்கேன். பட் ப்ராஃபிட்டும் வந்திருக்கு, லாஸும் வந்திருக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னா நான் எங்கே ஆரம்பித்தேனோ அங்கேயே வந்து நின்னுட்டேன். என்னோடய ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆகவே இல்லை. ஒரு கட்டத்தில் வந்துட்டு நான் ட்ரேடிங்கே வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். பட் நான் நிறையா வீடியோ பார்த்துருக்கேன் யூடியூப்பில். அதில் வந்து நிறையா பேர் வந்து இந்த மாதிரி இவ்வளோ பெரிய லாஸ் பண்ணிட்டேன், அவ்வளோ பெரிய லாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது நம்ம பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரேடிங்கை ஸ்டாப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து கற்றுக்கிட்டு தான் வந்துட்டு நம்ம ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் நிறையா வீடியோ பார்த்தேன். நிறையா ப்ரைஸ் ஆக்ஷன், இண்டிகேட்டர் பேஸ் பண்ணி ஸ்ட்ராட்டஜிஸ் இந்த மாதிரி நிறையா சொன்னாங்க. பட் எனக்கு அதில் எதுலேயும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்போ தான் என்னோடய ஃபேமிலி ஃப்ரெண்டு பாலான்னு ஒருத்தர் மதுரை முத்துமாணிக்கம் சாரை பற்றி சொன்னார். அவரோட யூடியூப் சேனலுக்கு போய் வீடியோ எல்லாம் பார்த்தேன். அவர் வந்து ஏடிபி பேஸ் பண்ணி சொல்லியிருந்தார். அது கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் அந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட்ஸ் எல்லாம் படித்தேன். ஸோ எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் சாரை வந்து காண்டாக்ட் பண்ணேன். சாரு வந்து என்னையும் குருகுலத்தில் ஒரு மாணவராக வந்து இணைச்சிக்கிட்டாரு. சாருக்கு நன்றி. சாரோட இந்த கிளாஸில் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நம்மளோட சைக்காலஜிக்கல் லெவலை வந்து இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே வருவார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் ட்ரேட் எடுக்கும்போது அதுக்கு எனக்கு ஃபேவராக வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு எனக்கு பதட்டம் இருக்காது. பட் அதுவே எனக்கு ஆப்போசிட்டாக போகும்போது வந்துட்டு எனக்கு வந்து ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கும். பட் சாரோட அந்த ட்ரிபிள் இ டெக்னிக் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் என்ட்ரி, எக்ஸிட், எஸ்கேப் அதை கற்றுக்கிட்டதுக்கப்புறம் இப்போ எனக்கு அந்த பதட்டம் அப்படிங்கிறது வந்து இல்லை. சைக்காலஜிக்கல் லெவலில் வந்துட்டு நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்கேன். சாரோட மொத்த எக்ஸ்பீரியன்ஸையும் அந்த எக்ஸலில் டிசைன் பண்ணியிருக்காரு. அடுத்து இந்த மூணு மாத கிளாஸில் சார் வந்து கரெக்டாக ஒம்பது மணிக்கு கால் பண்ணி எல்லாம் ரெடியாக இருக்கா அப்படின்னு சொல்லி வெரிஃபை பண்ணுவார். அதுக்கப்புறம் நம்மளே வந்து பேப்பர் ட்ரேட் எடுக்க சொல்லுவார். அது முடிஞ்சதுக்கப்புறம் பத்து முப்பதுக்கு திரும்ப கால் பண்ணி அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவார். அது எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்னும் என்னோடய கான்ஃபிடன்ட் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுச்சு. ஸோ அதுக்கப்புறம் கடைசி ஸ்டேஜில் வந்து ஒரு சின்ன அமௌண்ட்டை போட்டு ரியல் ட்ரேட் வந்து எடுக்க சொல்லுவார். அது எடுத்ததுக்கப்புறம் அதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணுவோம்.
அது இன்னும் எனக்கு வந்து கான்ஃபிடன்ட் லெவலில் இன்க்ரீஸ் பண்ணுச்சு. என்னுடைய இன்ட்ராடே ட்ரேடிங்கை இனிமையான இன்ட்ராடே ட்ரேடிங்காக மாற்றிய சாருக்கு நன்றிகள் பல. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.